இந்த தேர்தலில் நீங்க ஓட்டு போடுவீங்களா? இல்ல உங்க பேரே ஓட்டர் லிஸ்ட்ல இல்லையா? இது சாதாரண ஓட்டர் லிஸ்ட் அப்டேட் இல்ல. இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நடக்கும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் S I R. இதை புரிஞ்சுக்கலன்னா உங்க வாக்குரிமையே கேள்விக்குறியாகும். எஸ்ஐஆர் என்பது வாக்காளர் பட்டியலை முழுமையாக சுத்தம் செய்து புதுப்பிக்கும் மிகப்பெரிய நடவடிக்கை. இது சம்மரி ரிவிஷன் போல சின்ன திருத்தம் கிடையாது. ஹவுஸ் டு ஹவுஸ் வெரிஃபிகேஷன் மூலம் ஒவ்வொரு வீட்டையும் நேரில் சென்று சரிபார்க்கும் ப்ராசஸ். டூப்ளிகேட் பெயர்கள், இறந்தவர்களிடம் மாற்றம் செய்தவர்கள், பல வருடமாக வாக்குப்பதிவு செய்யாதவர்கள் அனைத்தையும் ஃபில்டர் பண்றதுதான் எஸ்ஐஆர். தமிழ்நாடு முழுக்க பிஎல்ஓ, பூத் லெவல் ஆஃபீஸர், வீடு வீடாக வந்து விவரங்கள் சேகரித்தார்கள். சில இடங்களில் வீடு பூட்டியிருந்தது, மக்கள் வேலைக்காக வெளியூரில் இருந்தார்கள். அப்போ not found, shifted mark பண்ணப்பட்டது. இதன் விளைவாக டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்ல மிகப்பெரிய மாற்றம் வந்தது. இந்த எஸ்ஐஆர் டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்டில் சுமார் தொன்னூற்றி ஏழு லட்சம் வாக்காளர் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. சமீப காலத்தில் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஓட்டர் லிஸ்ட் ரெவிஷன். சென்னை மாநகரில் மட்டும் பதினான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட பெயர்கள் டிலீட் டாட். காரணங்கள்: டூப்ளிகேட் என்ட்ரி, மரணம், நிரந்தர இடம் மாற்றம், வெரிஃபிகேஷன் நேரத்தில் வீட்டில் இல்லாமை. இங்கே ஒரு முக்கிய விஷயம். இப்போ வெளியானது டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் தான் இது. ஃபைனல் லிஸ்ட் கிடையாது. அதனால பயப்பட வேண்டாம், பேனிக்காக வேண்டாம். கரெக்ஷன், கிளைம், அப்ஜெக்ஷன் போட முழு வாய்ப்பு இருக்கு. எஸ்ஐஆர் முடிந்து தமிழ்நாடு முழுக்க டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் வெளியிடப்பட்டுள்ளது. பல இடங்களில் ஸ்பெஷல் வெரிஃபிகேஷன் கேம்ப்ஸ் நடக்குது. அங்க டிலீட் ஆன பெயரை மீண்டும் சேர்க்கலாம். அட்ரஸ், ஸ்பெல்லிங், ஏஜ் கரெக்ஷன் செய்யலாம். நியூ ஓட்டரா ஆட் ஆகலாம். ஏன் இது சர்ச்சை? சில அரசியல் கட்சிகள் சொல்றது, ஏழைகள், வயதானவர்கள், வேலைக்காக வெளியூரில் இருப்பவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எலெக்ஷன் கமிஷன் சொல்றது, யாருடைய வாக்குரிமையும் பறிக்கப்படவில்லை. ஃபைனல் லிஸ்ட் வரைக்கும் திருத்த வாய்ப்பு முழுமையாக இருக்கு. மக்கள் இப்போ என்ன செய்யணும்? இது ரொம்ப முக்கியம். டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பேர் இருக்கான்னு செக் பண்ணுங்க. இல்லைன்னா பிஎல்ஓவை சந்திங்க, எலெக்ஷன் ஆஃபீஸ்க்கு போங்க, கிளைம், அப்ஜெக்ஷன் ஃபார்ம் போடுங்க. பார்ப்போம்னு விட்டுடாதீங்க. தேர்தலில் ஓட்டு போடணும்னா முதல்ல உங்க பேர் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கணும். எஸ்ஐஆர் அரசியல் விளையாட்டு இல்ல, இது உங்க அடிப்படை உரிமை. இன்றைக்கு செக் பண்ணலன்னா நாளைக்கு குறை சொல்ல முடியாது.